தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம். அருமையான ஒரு வழிபாடு என்று நம்முடைய மதத்தில் நம்முடைய கலாச்சாரத்தில் நாம் கேட்டோமேயானால் சால சிறந்ததான ஒரு வழிபாடு இந்த லட்சுமி நரசிம்ம வழிபாடாகும். இறைவன் எடுத்த அனைத்து விதமான அவதாரங்களிலும் சிறந்ததான ஒரு வழிபாடு, சிறந்ததான ஒரு அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம். நரஹரியாக தோன்றினான் இறைவன். இதனை பாகவத மகாபுராணமானது மிகவும் தெல்ல தெளிவாய் விளக்கும். குழந்தையான பிரகலாதன், யோசிப்போமே சற்று, 5 வயதே நிரம்பிய பிரகலாதன் கூறுகின்றான், இறைவன் அங்கு தோன்றுகின்றான். அவ்வாறென்றால் இறைவன் எவ்வாறு மிக பெரியவன், எவ்வாறு நமக்கு தாயாகி தந்தையுமாகிய நம்மை அருளுபவன் என்பது தெரிகின்றது. இந்த நரசிம்மரை வழிபட்டால் என்ன என்ன கிடைக்கும்? எது கிடைக்காது என்பர் பெரியோர்கள். லட்சுமி நரசிம்மராக வழிபட்டோமேயானால் அனைத்து விதமான செல்வங்களும் தாயாருடன் சேர்ந்த பெருமாளை வழிபடுவதுதான் வைணவத்தின் ஒரு தனியான ஒரு சிறப்பு. தனியாக பெருமாளை மட்டும் வழிபட மாட்டார்கள், வழிபட்டாலும் சற்று குறைவாகவே பேசுவார்கள். தாயாருடன் இணைந்த பெருமாளை, அதாவது லட்சுமியுடன் கூடிய நரசிம்மனை நாம் வழிபட்டோமேயானால் அனைத்து விதமான நன்மைகளும் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. நரசிம்மரை வழிபட்டால் நம்முடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும், நம்முடைய எதிரிகள் அவர்களின் தொல்லைகளிலிருந்து விடுதலையும், எல்லா விதமான செயல்களும் ஜெயமும் கிடைக்கும் என்பது நம்முடைய சாஸ்திர சித்தாந்தம். இவ்வாறான நரசிம்மரை நாம் எவ்வாறெல்லாம் வழிபடலாம்? பிரதோஷத்தில் உதித்தவர் நரசிம்மர். எவ்வாறு சிவாலயங்களில் பிரதோஷமானது முக்கியமாக கொண்டாடப்படுகின்றதோ அதே போன்று ஒரு பிரதோஷ வேளையிலேயே ஹிரண்யாட்சனை வதம் செய்வதற்காக, மக்களை காப்பதற்காக பிரதோஷ நேரத்திலேயே வழிபட்டவர் நரசிம்ம பகவானாவர். அவரை வழிபடுவது என்பது அதே பிரதோஷ நேரத்திலேயே வழிபடலாம். அதே போன்று மாதந்தோறும் வரக்கூடியதான சுவாதி நட்சத்திரத்தில் நாம் வழிபடலாம். அவருக்கு பிடித்ததான பானகத்தினை நாம் அவருக்கு படைத்து, ஏனென்றால் அவர் சற்று கோபரூபமாய் இருப்பவர், கோபங்களை தணிவிப்பதற்காக பிரகலாதனானவர் அப்பொழுது அமிர்தம் என்று கூறுவதான பானகத்தினை அவருக்கு படைத்தான். ஆகவே அந்த பானகத்தினை நாம் நரசிம்மருக்கு அளித்தோமேயானால், படைத்தோமேயானால் நரசிம்மரின் அருளினால் அனைத்து விதமான காரியங்களில் வெற்றியும் அனைத்து விதமான செல்வங்களும், அதுவும் தாயாருடன் கூடியவரான லட்சுமி நரசிம்மராக வழிபடும் சமயத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தடைப்பட்ட பல கல்யாணங்களும் தடைப்பட்ட பல நாள் வியாஜங்கள் என்று கூறக்கூடியதான கோர்ட்டு கேஸ் அதே போன்றதான நிலுவையில் இருக்கக்கூடியதான கேஸ்களும் நாம் வெற்றி பெற்று இறைவன் லட்சுமி நரசிம்மரின் அருளினை பெறுவோம் என்று நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. ஆகவே நாம் அனைவரும் பிரதோஷத்திலோ அல்லது சுவாதி நட்சத்திரத்திலோ நாம் இறைவன் நரசிம்மரை வழிபட்டு அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.